Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனல் தாங்க. நிறைய கோவிலை பற்றி நம்ம பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமான கோவிலை பற்றி நம்ம வந்து சொல்ல போகிறேன். இதுவும் வந்து ஒரு சிவாலயங்கள் தான். இதில் வந்து நம்ம ஏழு சிவாலயங்களை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில் பார்க்கக்கூடிய இந்த ஏழு சிவாலயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை வந்து பார்த்திங்கனாக்கா saptha vidanga sthalam அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து திருவாரூர் மாவட்டத்தில் இந்த ஏழு சிவாலயமும் வந்து நட இருக்குங்க. இந்த சிவன் கோவில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குது. இதோட பின்னணி என்ன, எங்கெல்லாம் இருக்குது, இந்த கோவிலை பற்றி சிறப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கோவில் வந்து பார்த்திங்கனாக்கா saptha vidanga sthalam அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சப்த அப்படின்னாக்கா ஏழு ஏழு சிவன் கோவிலை பற்றி தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஏழு சிவன் கோவில் அமைய காரணம் என்ன அப்படின்னாக்க, இந்திரனுக்கு உதவுவதற்காக அந்த காலத்தில் முசுகுந்த சக்கரவர்த்தி வந்து பார்த்திங்கனாக்க போனார். இந்திரனுக்கு உதவுவதற்காக வந்து போனார். அந்த உதவிக்கு முகுந்த சக்கரவர்த்திக்கு பிரதி உபகாரம் செய்ய இந்திரன் வந்து நினச்சி ஒரு பரிசு கொடுக்க நினச்சானாம். அப்படி நினைக்கும்போது முகுந்த சக்கரவர்த்திகிட்ட வந்து கேட்டான், உனக்கு என்ன வேணுமோ கேளு, நான் வந்து உனக்கு தரேன், நீ எனக்கு மிகப்பெரிய உதவி செஞ்சுருக்க அப்படின்னு சொல்லும்போது முசுகுந்த சக்கரவர்த்தி வந்து நீங்கள் வந்து தினமும் விடங்க மூர்த்தியோட திருவுருவத்தை வந்து வச்சு வழிபடுறீங்க, அந்த சிவலிங்கம் எனக்கு வந்து வேணும் அப்படின்னு வந்து கேட்டாராம். உடனே இந்திரன் வந்து தான் டெய்லி பூஜை பண்ணுற அந்த சிவனை வந்து எப்படி கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பூஜித்த மூர்த்தியைப் போலவே இன்னும் ஆறு மூர்த்திகளையும் வந்து இந்திரனோட சக்தியால் வந்து தோற்றுவித்தாராம். அந்த ஏழு மூர்த்திகளையும் வந்து முசுகுந்தனுக்கு வரிசையாக வச்சு நீ கரெக்டாக கண்டுபிடிச்சிட்ட அப்படின்னாக்க அதை வந்து நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொன்னாராம். இந்திரனும் கர கரெக்டாக வந்து அந்த எந்த விடங்கமூர்த்தியை வச்சு பூஜை பண்ணாரோ அதை வந்து கண்டுபிடிச்சிடுறாராம். உடனே இந்திரனுக்கு மகிழ்ச்சி தாங்க முடியலையாம். எனவே இந்திரன் மனம் மாறி தாம் பூஜித்த விடங்க மூர்த்தியுடன் மற்ற ஆறு மூர்த்திகளையும் வந்து முசுகுந்த சக்கரவர்த்தியும் கொடுக்கறது தான் இந்த திருவாரூரில் ஏழு தலங்களில் பிரதிஷ்டை பண்ணி முகுந்த சக்கரவர்த்தி வந்து பார்த்திங்கனாக்கா ஏழு இடங்களில் பிரதிஷ்டை பண்ணுறாரு. அந்த தலங்களை தான் saptha vidanga sthalam அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த ஏழு ஸ்தலங்கள் வந்து எங்கெல்லாம் இருக்குது? திருவாரூரில் இருக்கிறது தான் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி திருக்கோயில். இந்திரனால் பூஜை பண்ண அந்த சிவலிங்கம், அந்த மூர்த்தியை தான் வந்து திருவாரூரில் வச்சு பிரதிஷ்டை பண்ணார். அவ்வளோ சக்தி வாய்ந்த ஸ்தலம். அதனால தான் திருவாரூர் அப்படி பேசப்படுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா திருவாரூர்லேருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் ஆதி விடங்கர் அப்படிங்கிற கோவில், இன்னொன்று அவனி விடங்கர், நீல விடங்கர், அது மட்டும் இல்லை புவனி விடங்கர், சுந்தர விடங்கர், அதுக்கப்புறம் நகவிடங்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஏழு இடங்கள்ல பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டுட்டு இருக்காங்க. இந்த ஏழு இடங்களை பற்றி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக திருவாரூரில் இருக்கிற வீதி விடங்கரை பற்றி தெரிஞ்சுக்கலாம். எனக்கு வந்து தனிப்பட்ட முறையில் இந்த திருவாரூர் கோவில் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கோவில். அது சின்ன வயசுலேருந்து கேட்டு வளர்ந்ததுனாலையோ இல்லை அந்த கதைகள்லாம் படித்ததுனாலையோ தெரியலை, திருவாரூர் வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்கும். நாங்கள் திருவாரூர் அந்த தெருவிலே குடியிருந்திருக்கோம். அந்த கோவில் இருக்கிற தெருவில் குடியிருந்தாலே போதும், அவ்வளோ வந்து ஜே ஜேன்னு மக்கள் கூட்டமும் வந்து அந்த கோவிலில் நடக்கிற விஷயங்கள் எல்லாமே நம்ம காதில் வந்து ஒலிச்சிக்கிட்டே இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த தெருவே அவ்வளோ அருமையாக இருக்கும். எப்போதும் சுவாமி ஊர்வலம் நடக்கும். எப்போதும் மக்கள் கூட்டம், திருவிழாக்கள் நடக்கும் போதெல்லாம் அந்த திருவாரூர் தெருவே வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். திருவாரூரில் பஞ்சபூத தலங்களில் பார்த்திங்கனாக்க பிருத்வி தலமான இங்கே தான் புகழ்பெற்ற தியாகராஜ சுவாமி கோயில் இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இங்கே வந்து அம்மனோட பெயர் கமலாம்பிகை. இந்த கதை உங்களுக்கு வந்து கேட்டிருப்பீங்க. கமலாம்பிகை வந்து எப்படி சுவாமியை வந்து திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தவம் இருந்து இன்னமும் வந்து தவம் இருக்கிற கோலத்தில் தான் இருக்காங்க இல்லையா. இங்கே தான் சிவபெருமான் அஜபா நடனம் ஆடிக்கிட்டு வீதி விடங்கராக காட்சியளிக்கிற இடம் வந்து இது. பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்றதுக்கும், கடன் தொல்லை நீங்கிறதுக்கும், உடன் பிணி அகலறதுக்கும், திருமணம் வரம் வேண்டுறதுக்கும், வேலை கிடைக்கிறதுக்கும், தொழில் வேணும் அப்படிங்கிறவங்களும் இங்கே வந்து சுவாமியை வந்து வழிபட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக அத்தனையும் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த கோவிலை பற்றி நான் ஏற்கனவே ஒரு பதிவில் வந்து போட்டிருக்கேன். அந்த மனுநீதி சோழனோட கதை வந்து இதில் தான் நடந்தது இல்லையா. ஸோ வந்து மாண்டவர்கள் உயிர்ப்பித்த ஸ்தலம் அப்படிங்கிறதுல அந்த பதிவில் இந்த திருவாரூர் மட்டும் இல்லை, எக்கச்சக்க ப ஊரை பற்றி நான் வந்து சொல்லியிருக்கேன். இந்த திருவாரூரை பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய வந்து பார்த்தாச்சு. அடுத்ததாக பார்த்திங்கனாக்க லிங்கம் வந்து நகர விடங்கர் அப்படிங்கிற லிங்கம் திருநள்ளாறில் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கு. நாகை மாவட்டம் நாகப்பட்டினத்திலேருந்து சுமார் இருபத்தஞ்சி கிலோமீட்டரில் இருக்கிறது திருநள்ளாறு. திருநள்ளாறில் சனீஸ்வரன் கோவில் இருக்குது இல்லையா, அது ரொம்ப ஃபேமஸ் இல்லையா. தர்ப்பராணேஸ்வரர் கோவில், இதை பற்றியும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். நாடு முழுவதும்லேருந்து சனி தோஷம் நீங்கிறதுக்கு இங்கே தான் வந்து பரிகார ஸ்தலமாக வந்து பண்ணுறாங்க. இன்றைக்குமே சனி பரிகாரத்துக்கு வந்து பேர் போன இடம் அப்படின்னா இந்த திருநள்ளாறு அப்படின்னாலே சனீஸ்வரனுக்கு பேர் போன இடம். இங்கே தான் அத்தனை பரிகாரங்களும் வந்து செய்கிற இடமாக வந்து இருந்துகிட்ருக்கு. எம்பெருமான் நகர விடங்கராக உன்மத்த நடன கோலத்தில் இந்த ஸ்தலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். சனீஸ்வர பகவானால் ஜாதகத்தில் ஏற்படும் கோளாறுகள் நீங்கிறதுக்கு பரிகார ஸ்தலமாக இது விளங்கிட்டுருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இங்கே உள்ள தீர்த்தத்தில் குளிச்சு வந்து பார்த்திங்கனாக்க நம் இறைவனை வழிபட்டோம் அப்படின்னாக்க ஓமையை கூட பாட வைக்கிற ஸ்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த தீர்த்தம் அது. அங்கே போய் குளித்தோம் அப்படின்னா பேச்சு வராதவங்களுக்கு கூட பேச்சு வரும். அதாவது தோஷங்கள் எவ்வளோ மோசமான தோஷங்கள் இருந்தால் கூட இந்த தோஷங்கள் வந்து இங்கே களையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சனீஸ்வரனுக்கு பரிகார ஸ்தலமாக விளங்குது. அதே மாதிரி படிப்பு வராதவங்களுக்கு படிப்பு வரணும் அப்படின்னா அந்த தீர்த்தத்தில் போய் நீராடி சுவாமியை வழிபட்டால் போதும்னு சொல்கிறாங்க. நிறைய நிறைய மகிமைகள் வாய்ந்த இடம் இந்த திருநள்ளாறு நகர விடங்கர். அடுத்ததாக எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த திருவாரூர்லேருந்து பக்கம் பக்கம் பக்கமாக தான் இருக்குது. நாகப்பட்டினத்தில் இருக்கிற சுந்தர விடங்கர் திருவாரூர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. நாகை மாவட்ட தலைநகரான நாகப்பட்டினத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த ஊர் வந்து பார்த்திங்கனாக்க திருநாகை காரோணம், திருநாகை காரோணம் அப்படிங்கிறது இந்த ஊரோட பெயர். இங்கே உள்ள கோவில் வந்து பார்த்திங்கனாக்க ஸ்ரீ காயரோகணர் ஆலயம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே வந்து அம்மனோட பேர் வந்து ஸ்ரீ நீலாயதாட்சி அம்மன் அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. இங்கே வந்து பெருமான் வந்து எப்படி இருக்காங்க அப்படின்னாக்க வீதி நடத்துல சுந்தர விடங்கராக காட்சியளிக்கிறார். இறைவனுக்கு இறைவிக்கும் அபிஷேகம் செஞ்சு புத்தாடை அணிவிச்சு வந்து செய்த பாவத்துக்கு மன்னிப்பு பெறவும் முக்தி பெறவும் பக்தர்கள் வந்து பிரார்த்தித்துக் கொள்கிறாங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாகப்பட்டினத்தில் இருக்கிற சிவன் கோவிலில் இந்த கோவிலும் ஒன்று. அடுத்ததாக திருக்குவளை அவனி விகட விடங்கர். திருக்காரவாசல் ஊர்லேருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருக்குவளை அப்படிங்கிற ஊர் வந்து அமைஞ்சிருக்கு. படைப்பு கடவுளான பிரம்மன் இங்கே வந்து வழிபட்டு அருள் பெற்ற புண்ணிய ஸ்தலம் இதுவும் ஒன்று. அதனால் இங்கே வந்து மூலவர் வந்து பார்த்திங்கனாக்க பிரம்மபுரீஸ்வரர், அம்மனோட பேர் வண்டார்குழலி அம்மன். இந்த கோவிலை பற்றிலாம் நான் நிறைய வேறு வேறு ஒரு டாப்பிக்கில் வந்து சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த சப்த விடங்கராக நீங்கள் வந்து பார்க்கும்போது இன்னமும் மகிமை வாய்ந்திருக்கும். ஒரு நாள் திருவாரூர் போய் தங்கிட்டு இந்த ஏழு கோவிலும் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போய் தங்கிட்டு பார்த்துட்டு வாங்க. அத்தனை புண்ணியமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இறைவன் இங்கே வந்து அவனி விடங்கராக, அதாவது பிரம்மர நடன கோலத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறாருங்க. அதாவது இன்னும் நான் வந்து டீட்டெயில்டாக சொல்லணுன்னா வண்டு பறந்தால் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பறக்கும் அதை மாதிரி நடனம் ஆடுறது. அந்த பிரமரம் அப்படிங்கிறது நடனத்தில் வண்டு பறந்தால் எந்த அளவு வந்து ஸ்பீடாக பறக்குமோ அந்த அளவு ஸ்பீடாக நடனம் ஆடுற கோலத்தில் இங்கே வந்து காட்சி அளிக்கிறார். இங்கே வந்து வழிபட்டீங்க அப்படின்னா நவகிரக தோஷம் நீங்கும் ஸ்தலமாக வந்து இங்கே வந்து இருக்கார் கடவுள். ஸோ நவகிரகத்தில் என்ன என்ன அந்த ஒன்பது நவகிரகத்தினால தோஷம் ஏதாவது ஒரு தோஷம் இருந்தால் கூட இங்கே உள்ள இறைவனை வந்து நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா அத்தனை தோஷங்களும் வந்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஸ்தலத்தில் இதுவும் ஒன்று. அடுத்ததாக திருக்காரவாசலில் அமைஞ்சிருக்கிற ஆதிவிடங்கர் ஆலயம். இது வந்து திருவாரூர் நகர்லேருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிறது திருக்காரவாசல். திருக்காரையில் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இங்கே வந்து வீற்றிருக்கும் இறைவனோட பெயர் ஸ்ரீ கண்ணாயிரநாதர், அம்மனோட பெயர் கைலாச நாயகி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்க சிவன் குக்குட நடன நாயகராக ஆதிவிடங்கர் கோலத்தில் காட்சியளிக்கிறாரு.
குக்குடம் அப்படிங்கிறது சேவலோட நடை போன்றது. அதை மாதிரி ஒரு நடனத்தில் இங்கே வந்து காட்சி அளிக்கிறாரு. இந்த இறைவனை மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, இந்திரன், கபால முனிவர், பதஞ்சலி முனிவர் போன்ற பெரிய பெரிய முனிவர்களும் மகான்களும் தரிசனம் பெற்ற இடம் இது. இங்குள்ள தட்சிணாமூர்த்தி பகவான் ஞான தட்சிணாமூர்த்தியாக வீற்றிருக்கிறது ரொம்ப ரொம்ப அருமையான விஷயம். அதே மாதிரி சொர்க்க சொர்ண ஆகர்ஷண காலபைரவர் சன்னதியும் இங்கே வந்து இருக்கான். இங்கே வந்து பைரவரை வழிபட்டீங்க அப்படின்னா இழந்த பொருளை மீட்டுக்கலாம். பைரவர் சொர்ண ஆகர்ஷண பைரவர் பற்றி நான் வந்து போட்டிருந்தேன். அதோட மகிமை வந்து ரொம்ப ரொம்ப அற்புதங்க. நமக்கு கிட்ட இருக்கிற பொருள் ஏதாவது தொலைஞ்சிட்டாலோ, நம்மளோட பொருளை வந்து யாராவது பறிச்சிட்டாங்கனாலோ, நம்மக்கிட்ட ஒரு பொருள் வந்து பரம்பரை பரம்பரையாக வர வேண்டிய பொருள் நமக்கு வராமல் இருந்தாலும் சொர்ண ஆகர்ஷண பைரவரை போய் நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக கிடைக்கும். அடுத்ததாக திருமறைக்காடு அமைஞ்சிருக்கிற புவனவிடங்கர். இது திருவாய்மூர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஊர்லேருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. வேதாரண்யம் திருமறைக்காடு ஸ்தலம். இந்த ஊர் கொஞ்சம் தொலைவில் தான் இருக்குது இல்லையா? வேதாரண்யம் கிட்ட வந்து அமைஞ்சிருக்கிற ஒரு ஊர். திருஞான சம்பந்தர்களால் கோயில் கதவு மூடவும் திருநாவுக்கரசரால் கா அது கதவு வந்து திறக்கவும் பாடல் பெற்ற தேவார ஸ்தலம் வந்து இதுன்னு சொல்கிறாங்க. அதோடு நான்மறை எனப்படும் வேதங்கள் இங்கு வந்து சிவபூஜை செஞ்ச தலமும் இதுதான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எம்பெருமானோட அருளால் வேதங்கள் இங்கு செடி கொடிகளாக காட்சியளிப்பதாக வந்து ஒரு புராண கதை வந்து இங்கே வந்து இருக்குது. இறைவனோட பெயர் வந்து பார்த்திங்கனாக்கா ஸ்ரீ வேதாரணீஸ்வரர். அம்மன் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ யாழை. எவ்வளோ ஒரு அருமையான பேர் பாருங்கள் அம்மனுக்கு. அம்மனோட பேர் ஸ்ரீ யாழை பழித்த மொழி அம்மை அப்படின்னு வந்து கூப்பிடுறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அன்னப்பறவை நடந்து வருவது போல ஹம்சபாத நடன கோலத்தில் காட்சி அளிக்கிறார். எவ்வளோ ஒரு அருமையான நடனத்தை பற்றி நடனத்தில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது பாருங்கள். ஹம்சபாத நடனம் அந்த கோலத்தில் வந்து காட்சி அளிக்கிறாரு. மன அமைதியும் தொழில் விருத்தியும் வேலை வாய்ப்பும் வேண்டி நம்ம வந்து வழிபட்டோம் அப்படின்னா இறைவன்கிட்ட உங்களுக்கு என்ன குறை இருக்கோ அத்தனை குறையும் போய் கொட்டினீங்க அப்படின்னாலே உங்களுக்கு பாரம், மனது பாரம் இறங்கும். நிச்சயமாக உங்கள் குறைகள் அத்தனையும் வந்து போக்கக்கூடிய ஸ்தலங்களில் இந்த ஸ்தலமும் ஒன்று. இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய ஸ்தலம் வந்து திருவாய்மூர் நீலவிடங்கர் தான். இது வந்து பார்த்திங்கன்னா திருக்குவளை அப்படிங்கிற நகர்லேருந்து சுமார் நாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிற ஊருங்க இது. இங்குள்ள மூலவரோட பெயர் ஸ்ரீவாய்மூர்நாதர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி அம்பாலோட பேர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீபாலினும் நன்மொழியாள் அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. பிரம்மன் மற்றும் தேவர்கள் நிறையா பேர் வந்து இங்கே வந்து பூமிக்கு வந்து இங்குள்ள பாபமேக பிரசண்ட தீர்த்தத்தில் நீராடி இந்த ஸ்தல இறைவனை தரிசி தரிசித்து பாவங்களை நீங்க பெற்றதாக ஒரு ஐதீகம் வந்து இருக்குது. இந்த கோவிலில் வந்து நீராடுறவங்களுக்கு அத்தனை பாவங்களும் வந்து போகும் அப்படின்னு ஒரு ஐதீகம். இந்த ஸ்தல இறைவன் நீல விடங்கராக எழுந்திருக்கிறாரு. இந்த ஸ்தல இறைவனை வழிபட்டால் திருமண தடை, நீங்கும் அப்படின்னும், கல்வியில் மேலோங்கி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படின்ட்டும், செல்வம் வந்து பெருகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையாக மக்களிடத்துல இருந்துகிட்ருக்கு. நிறைய மக்கள் வந்து இங்கே வந்து இறைவனை வழிபட்டு அவங்களோட குறைகளை வந்து போக்கி கொண்டுட்ருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்க அத்தனை நன்மைகளும் தரக்கூடிய சப்த விடங்க ஸ்தலங்களை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இது வந்து எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம். நிச்சயமாக இந்த பதிவு உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். வேறு ஒரு அருமையான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகரமாக இருந்துச்சுன்னா உங்களை ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் அத்தனை பேருக்கும் வந்து பதிவை வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.